வாக்காளர்கள் தங்கள் மொபைலை டெபாசிட் செய்யும் வசதி நேற்று நடைபெற்ற இடைத்தேர்தலில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குஜராத், கேரளா, பஞ்சாப் மற்றும் மேற்கு வங்காளத்தில் உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நேற்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. குஜராத்தில் உள்ள காடி மற்றும் விசாவதர், கேரளாவில் நிலம்பூர், பஞ்சாபில் மேற்கு லூதியானா, மேற்கு வங்கத்தில் காளிகஞ்ச் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இந்த இடைத்தேர்தலில் பல முக்கிய புதிய முயற்சிகளை தேர்தல் ஆணையம் வெற்றிகரமாக செயல்படுத்தியது. இந்த புதிய முயற்சிகளில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்களுக்கு மொபைல் டெபாசிட் வசதியை வழங்குதல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்குப்பகிர்வு வழிமுறை ஆகியவை அடங்கும். முதல் முறையாக அனைத்து வாக்குச்சாவடிகளின் நுழைவாயிலில் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட மொபைல் டெபாசிட் வசதியை வாக்காளர்கள் பெற முடிந்தது. மேம்படுத்தப்பட்ட வாக்காளர் வாக்குப்பகிர்வு செயல்முறையும் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. அங்கு ஒவ்வொரு வாக்குச்சாவடியின் தலைமை அதிகாரியும் வாக்குச்சாவடி நாளில் ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் புதிய ஈசிநெட் செயலியில் நேரடியாக வாக்காளர் வாக்குப்பதிவை உள்ளிட முடியும். இது வாக்குப்பதிவு எண்ணிக்கையை புதுப்பிப்பதில் காலதாமதத்தை குறைக்க உதவியது.